புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்தல் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்ட தலைநகரங்களில் அரசு ஓய்வூதியர் சங்கங்களை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
2021 சட்டமன்ற தேர்தலின் போது தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களது அரசு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று சொன்னார்கள். ஆண்டுகள் 3.5 ஆண்டுகள் கடந்துவிட்ட பின்னணியில் அவரது கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு இந்த தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துள்ளேன்.
புயல் மழை பாதித்த மக்களுக்கு 2000 ரூபாயை நிவாரண நிதியாக வழங்கும் தமிழக அரசின் முடிவு ஏற்புடையதல்ல என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழக அரசு தன்னிடமுள்ள நிதியை அவசர தேவைக்கு தற்போதைக்கு பயன்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000 ரூபாய் நாங்கள் காம்பன்சேஷன் ரிலீஃப் கொடுக்குறோம், உடனடியாக பணம் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. போன வருடம் உங்களுக்கு தெரியும், மிஜாங் புயல் வந்த பொழுது 6000 ரூபாய் ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டது. நகரமும் கிராமமும் ஒன்று தான், பாதிப்பு ஒரே பாதிப்பு தாங்க. கிராமத்தில் இன்னுமே அதிகமான பாதிப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இரண்டு விதமான புயல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரெயின்ஃபாலை போட்டிருக்கு. சென்னைக்கு 300 mm வந்துச்சு, இங்கே 500 mm வரைக்கும் வந்திருக்கு, 50 சென்டிமீட்டர் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 2000 ஒரு ரேஷன் கார்டுக்கும் 6000 ஒரு ரேஷன் கார்டுக்கும் எப்படி அது நியாயம்?
தொடர்மழை காரணமாக ஆம்பூர் அருகே உள்ள நாயக்கநேரி சாலையில் விழுந்த மிகப்பெரிய கல்லை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் அப்பகுதி மக்களே கல்லை உடைத்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே வாணியம்பாடியை அடுத்த வளையாம்பட்டு பகுதியில் குடியிருப்புகளை சூழ்ந்த மழைநீர் வெளியேறாததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மழைக்காலங்களில் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் வெற்று வாக்குறுதிகளை மட்டுமே தந்துவிட்டு போவதாக அவர்கள் சாடினர்.
தண்ணி மழை பேஞ்சி தண்ணி வந்து வெள்ளம் வந்து வீட்டு உள்ளெல்லாம் போயிடுது. நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல. புள்ள குட்டிங்கெல்லாம் குழந்தை குட்டிங்கெல்லாம் பசியும் பட்டினியுமா சாகுறோம். பாம்பெல்லாம் வந்து வீட்டு உள்ள தூருது. தண்ணி போகிறதுக்கு வழி வாங்கி விட மாட்டேன்றாங்க. அரசாங்கம் காவல்துறை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வரும் பேச்சு மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை.
நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் நடுவனில் ஆளும் பாஜக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டி வேலூரில் இஸ்லாமிய கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் பழமை வாய்ந்த ஜும்மா மசூதியை ஆய்வு என்ற பெயரில் உத்தரப்பிரதேச அரசு இடிக்க முயல்வதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
யூபி ஜமா மஸ்ஜிதில் நடந்த கலவரத்தை கண்டிக்கும் வகையில் 5 இளைஞர்களின் உயிரை குடித்த யோகி அரசையும் அதை தூண்டுகோலாக திகழ்ந்து கொண்டு நாட்டில் கலவரத்தை தூண்டும் மத்திய ஒன்றிய அரசையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம்.